யாராலையுமே ஏற்றுக்கொள்ள முடியாத மாதிரியான ஒரு சம்பவம் இன்றைக்கு யாழ்ப்பாணத்துல நடந்தேறி இருக்கு. அந்த வகையில பிறந்து ஒரு நாட்கள் கடந்த நிலையில ஒரு சிசு ஒன்று கிணற்றிலிருந்து சடலமா மீட்கப்பட்டிருக்கு. அஸ்வெசும பயனாளிகளுக்கான இன்னொரு அறிவித்தல் ஒன்று வெளியிடப்பட்டிருக்கு. அதாவது ரெண்டாம் கட்ட நடவடிக்கையா இந்த அஸ்வெசும கொடுப்பனவுகள் வழங்கப்பட இருக்கு. ஏற்கனவே நாங்க ஒரு காணொளியில கதைச்ச மாதிரி இலங்கையில வங்கி இல்லாம ஏனைய பண பரிவர்த்தனை செயல்பாடுகள் செய்யற நிறுவனங்களை அரசாங்கத்துக்கு கீழே இல்லாட்டிக்கு மத்திய வங்கி கீழே பதிவு செய்ய வேணும் என்ற ஒரு ஆணை வந்து பிறப்பிச்சிருந்தவ. என்றாலுமே இதுவரைக்கும் பதிவு செய்யாத நிறுவனங்களுக்காக ஒரு பகிரங்கமான அறிவிப்பு ஒன்றுமே விடுவிக்கப்பட்டிருக்கு. யாழ்ப்பாண மாவட்டத்திலேருந்து பாராளுமன்றத்துக்கு இந்த முறை சுயேட்சையான முறையில போட்டியிட்டு தெரிவாகி இருக்கிற வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவை உடனடியாக கைது செய்யுமாறு அனுராதபுரம் நீதவான் நீதிமன்றத்துல உத்தரவிடப்பட்டிருக்கு. இது தொடர்பான விரிவான தகவல்களை தான் இன்றைய இந்த காணொலியில பார்க்க போறோம். இன்றைக்கு தான் எங்களோட சேனலுக்கு முதன் முதலாக வாரீங்கன்னு சொன்னால் கட்டாயம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அதோட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கொண்டீங்கன்னு சொன்னால் நாங்கள் அப்லோட் பண்ணுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். எல்லா காணொலியையுமே தவறாமல் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் யாராலையுமே ஏற்றுக்கொள்ள முடியாத மாதிரியான ஒரு சம்பவம் ஒன்று தான் நடைபெற்றிருக்கு. இதை கேட்கே பல பேருக்கு கோபம் வரும். ஏன்னு சொன்னால் பல பேர் வந்து பிள்ளை இல்லையே என்று சொல்லி ஏங்குறாக்கள் இருக்கினம். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில இந்த மாதிரி நடக்கிற சம்பவங்கள் வந்து பல பேருக்கு வந்து ஒரு கோபத்தையும் ஏமாற்றத்தையுமே வழங்குற மாதிரியான ஒரு செயல்பாடாக தான் இருக்கு. அந்த வகையில இன்றைக்கு யாழ்ப்பாணம் சாவகச்சேரி போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட கைதடி தென்கிழக்கு பிரதேசம் ஒரு தோட்ட கிணறு ஒன்றில இருந்து பிறந்து ஒரு நாள் கடந்த நிலையில ஒரு சிசு கிணற்றுக்குள்ள வீசப்பட்டு மரணித்த நிலையில இன்றைக்கு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இன்றைக்கும் தோட்ட வேலைக்காக வேண்டி வந்து கிணத்துல இருந்து தண்ணி எடுக்கிறதுக்கு முற்பட்ட வேளையில தான் குறிப்பிட்ட சிசுண்ட உடல் கிணற்றுக்குள்ள மிதந்த நிலையில காணப்பட்டு ஜிஎஸ்சின் ஊடாக சாவகச்சேரி போலீசாருக்கு முறைப்பாடு மேற்கொண்ட இடத்துல போலீசார் அந்த இடத்துக்கு விரைந்து குழந்தைய கிணற்றிலிருந்து மீட்டிருக்கினம். இருந்தாலுமே அந்த குழந்தை வந்து உயிரிழந்த நிலையில தான் மீட்கப்பட்டிருக்கு. போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டதின் அடிப்படையில அந்த பிறந்த அந்த குழந்தையின் தாயாரா இருக்கலாம் என்று கருதப்பட்ட நிலையில 43 வயது மதிக்கத்தக்க ஒரு பெண்ணை கைது செய்திருக்கணும். இவர் ஏற்கனவே 3 குழந்தைகளின் தாயார் என்றதுமே குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம்தான். இவர் குறிப்பிட்ட இடத்திலிருந்து கிளிநொச்சிக்கு தப்பிச் செல்ல முயன்ற அந்த வேளையில தான் போலீசார் கைது செய்திருக்கணும். இந்த குறிப்பிட்ட பெண்ணுக்கு சிசுவை கொலை செய்யறதுக்கு உதவினார்கள் என்று சந்தேகத்துக்கு பேர்ல மேலதிகமா 2 பேரையுமே கைது செய்திருக்கணும். அந்த 2 பேருமே யாருன்னு பாத்தீங்கன்னா அந்த குறிப்பிட்ட பெண்ணின் தாயார் மற்றும் சகோதரிமார் தான். தொடர்ந்து சாவகச்சேரி நீதவான் நீதிபதி அந்த இடத்துக்கு வந்ததோட குழந்தையின் சடலம் மீட்கப்பட்டு பிரேத பரிசோதனைக்குமே அவர் உத்தரவிட்டிருக்கிறார். உண்மையிலேயே நிறைய பேருக்கு குழந்தை என்றது ஒரு கிடைக்காத ஒரு வரமா தான் இருக்குது. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்கிற பட்சத்துல சில பேருக்கு வந்து குழந்தைகள் வந்து தேவையே இல்லாத ஒரு விஷயமா தான் பாக்கினம். அந்த மாதிரியான ஒரு செயல்பாட்டில் தான் இன்றைக்கு இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கு. உண்மையிலேயே ஒரு குழந்தையை வளர்க்கறதுக்கான போதிய வருமானம் அல்லாட்டிக்கு பொருளாதார நிலைமைகள் இல்லை என்ற பட்சத்துல அந்த குறிப்பிட்ட குழந்தைகளை வேறு யாருக்காவது தத்து கொடுக்கலாம். இல்லாட்டிக்கு சில நிறுவனங்கள் கூட அந்த குழந்தைகளை வளர்க்கிறதுக்கு இல்லாட்டிக்கு அவர்களோட கல்வி பொறுப்பை ஏற்கிறதுக்குன்னு சொல்லி நிறைய நிறுவனங்கள் இலங்கையிலேயே இருக்கு. அந்த மாதிரியான நிறுவனங்கள்ட்ட கூட போயிருக்கலாம். ஆனா இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத ஒன்றா தான் இருக்குது. அஸ்வெசும திட்டத்தின் அந்த ரெண்டாம் கட்ட பணிகள் வந்து இன்றையிலிருந்து, அதாவது 21ஆம் தேதி ஜனவரி மாதம் 2025ஆம் தேதியிலிருந்து ஆரம்பிக்கப்பட இருக்குது. அந்த வகையில ரெண்டாம் கட்டத்துக்கண்டு அப்ளை பண்ணின எல்லாருக்குமே அவங்கட அவங்கட சொத்துக்கள் பார்க்கறதுக்காக வேண்டி அவங்கட அவங்கட வீடுகளுக்கு வருகை தர இருக்கிறதாக சில பேருக்கு வந்து SMS போடப்பட்டிருக்கு. முதலாம் கட்டத்தோட ஒப்பிட்டு பார்க்கல இந்த ரெண்டாம் கட்டத்துல இந்த வீடு பார்க்கறதுக்கண்டு வர்ற ஆட்கள் வந்து கட்டாயமா உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் தான் வருவார். கிட்டத்தட்ட ஜிஎஸோட சேர்த்து இன்னும் 2 பேர் வரக்கூடியதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கு. அந்த வகையில அவை வந்து உங்களோட சொத்துக்கள் மற்றது உங்களோட வீடுகள் பற்றி பார்க்க வரைக்குள்ள நீங்க உண்மைக்குமே சொந்த வீட்டுல இருக்கிறீங்களா இல்லாட்டிக்கு வாடகை வீட்டுல இருக்கிறீங்களா, அப்படி இருந்தீங்கன்னு சொன்னா உங்களோட சொத்துக்கள் சம்பந்தமான அத்தாட்சி பத்திரங்களையும் ஒரு காட்ட வேண்டி வரும். அதோட உங்களோட குடும்பத்துல எத்தனை பேர் இருக்கீனமோ, அதாவது 18 வயசுக்கு மேற்பட்டு எத்தனை பேர் இருக்கீனமோ அத்தனை பேர்ட்ட பேருமே ஃபில் பண்ணி அவங்களோட ஐசி நம்பர் வந்து கொடுக்க வேண்டி இருக்கும். அதோட அப்படி வீடு பார்க்க வர நேரத்துல அந்த அதிகாரிகள் என்னென்ன தகவல்கள் உங்கள்கிட்ட இருந்து கேட்கணுமோ அவ்வளவு தகவல்களுக்குமே நீங்க உண்மையான தகவல்களை வழங்கினா மட்டும்தான் உங்களோட விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படாம தொடர்ச்சியா நீங்க அந்த அஸ்வெசும உதவி ஊக்கத்தொகையை வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட யார் அந்த குறிப்பிட்ட அஸ்வெசும திட்டத்துக்கண்டு விண்ணப்பிச்சிருக்கணுமோ அந்த விண்ணப்பதாரின்ற அடையாள அட்டை, அதோட அந்த குடும்பத்துல இருக்கிற அத்தனை பேற்ற விஷயங்களையும் அல்லாட்டி விவரங்களையும் உள்ளடக்கின அந்த குடும்ப அட்டையுமே தேவையான ஒரு விஷயமா இருக்குது. அதோட அந்த குறிப்பிட்ட நபருண்ட மாத வருமானம் அல்லது அவர் ஏதாவது தொழில் செய்து கொண்டிருக்கிறாருன்னு சொன்னா அந்த தொழில் பற்றின விவரங்களையுமே நாங்க கொடுக்க வேண்டி இருக்கும். அந்த விண்ணப்பதாரிக்கு இருக்கிற சொத்துக்கள், அது வீடா இருக்கலாம், நிலமா இருக்கலாம், வாகனங்களா இருக்கலாம், சகல விஷயங்களையுமே நாங்க வீடு பார்க்க வர்ற அதிகாரிகள்கிட்ட சொல்ல வேண்டி இருக்கும். மற்றது குறிப்பிட்ட அந்த விண்ணப்பதாரி ஏற்கனவே ஏதாவது சலுகைகளை பெறுறாரா இல்லாட்டி ஏற்கனவே இந்த அஸ்வெசும திட்டத்திலேருந்து பயனை பெற்றவரா என்றதையுமே கேட்டுக்கொள்வினம். இந்த மாதிரி கேட்கிற கேள்விகள்ல நீங்க உண்மையான தகவல்களை வழங்கினா மட்டும்தான் விண்ணப்பம் நிராகரிக்கப்படாம தொடர்ச்சியா உங்களுக்கு உதவித்தொகையை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படி இல்லை என்ற பட்சத்துல உங்களோட விண்ணப்பங்கள் வந்து நிராகரிக்கப்படுறதுக்கான சந்தர்ப்பங்களுமே இருக்குது. அதோட நாங்க வங்கி கணக்கிலக்கங்கள் கொடுக்கக்குள்ள குறிப்பிட்ட எந்த நபருக்காக வேண்டி நாங்கள் விண்ணப்பிச்சிருக்கிறோமோ அந்த நபருண்ட அடையாள அட்டை பெயர்ல தான் அந்த குறிப்பிட்ட வங்கி கணக்கும் இருக்க வேணும். அந்த வங்கி கணக்குல வந்து அடையாள அட்டையோ இல்லாட்டிக்கு பெயர் விவரங்களோ வேற மாதிரி மாறி இருக்கேக்குள்ள அந்த குறிப்பிட்ட விண்ணப்பதாரின்ற விண்ணப்பம் வந்து நிராகரிக்கப்படுறதுக்குமே சந்தர்ப்பங்கள் இருக்குது. ஒரு குறிப்பிட்ட வீட்டுல மனைவி அந்த அஸ்வெசும திட்டத்துக்கு விண்ணப்பிச்சிருந்து பேங்க் அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ் வந்து அவருடைய கணவட்டையா இருக்கிற பட்சத்துலையுமே இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து ஒன்றோட ஒன்று ஒத்து போகாம இருக்கிறதால கூட அந்த குறிப்பிட்ட விண்ணப்பதாரின விண்ணப்பங்கள் வந்து நிராகரிக்கப்படுறதுக்குமான வாய்ப்புகள் இருக்கு. கட்டாயமா இந்த வீடு பார்க்க வாராக்கள் வந்து பலதரப்பட்ட விஷயங்களை உங்கள்ட்ட கேட்பீனம். அதனால எந்த ஒரு சில வேளையில வந்து சில விஷயங்களை நாங்கள் சொன்னோம்னு சொன்னா எங்களுக்குரிய உதவித்தொகை கிடைக்காது என்ற பட்சத்துல சில பேர் சில விஷயங்களை மறைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. அந்த மாதிரியான செயல்பாடுகள் செய்யாம அவ என்னென்ன கேட்கினமோ அதுக்கு ஒளிவு மறைவு இல்லாம எல்லா விஷயத்தையும் சொன்னீங்கன்னு சொன்னா நிராகரிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் குறைவா தான் இருக்கும். அதோட இந்த ரெண்டாம் கட்டம் தொடர்பாக உங்களுக்கு ஏதாவது விளக்கங்கள் தேவையில்லாட்டிக்கு டவுட்டுகள் இருக்குன்னு சொன்னா கட்டாயமா உங்களோட ஜிஎஸ் மூலமா நீங்க அந்த தகவல்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரியும் இருக்கு. அந்த வகையில ஏற்கனவே நாங்க ஒரு காணொலி ஒன்றில கதைச்சிருந்த நாங்கள் இலங்கைக்கு இல்லாட்டிக்கு இலங்கையிலிருந்து வெளிநாடுகளுக்கு பணத்தை அனுப்புறதுக்கு வங்கி இல்லாம வங்கிகளுக்கு பதிலாக இந்த hawala undiyal முறையை பல பேர் பாவிச்சு கொண்டிருக்கணும். அதுக்குரிய காரணங்கள் என்னன்ற மாதிரியான காணொலி வந்து ஏற்கனவே நாங்க பதிவிட்டு இருந்தோம். அந்த வகையில இந்த மாதிரியான பண பரிவர்த்தனைகள் வந்து சட்டத்துக்கு முரணானது. என்றாலுமே பலதரப்பட்ட மக்கள் வந்து இந்த முறையைத்தான் இலங்கையில பாவிச்சு கொண்டிருக்கணும் என்றதால அரசாங்கம் ஒரு திட்டத்தை கொண்டு வந்தது. இந்த மாதிரியான பண பரிவர்த்தனைகளை மேற்கொள்ற நிறுவனங்களை மத்திய வங்கிக்கு கீழே பதிவு செய்ய வேணும்னு சொல்லி ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருந்தது. அது ஜூன் மாதத்துக்கு இடையில பதிவு செய்ய வேணுமென்ற ஒரு கட்டாயத்தை தெரிவிச்சிருந்துச்சுன்னா, ஆனா இப்ப வரைக்குமே எந்த ஒரு நிறுவனங்களுமே இந்த மத்திய வங்கிகள் கீழே பதிவு செய்யப்படாம இருக்கிறபடியினால அரசாங்கம் ஒரு பகிரங்கமான அறிவிப்பை வெளியிட்டிருக்கு. ஏற்கனவே குறிப்பிட்டிருக்கிற திகதிக்கு முன்னதாக சகல பண பரிவர்த்தனை செய்யற, அதாவது வங்கி இல்லாத பண பரிவர்த்தனை செய்யற அனைத்து நிறுவனங்களையுமே பதிவு செய்யறதுக்கு கட்டாயப்படுத்தி இருக்கு. அதே போல இந்த குறிப்பிட்ட நிறுவனங்கள் வந்து ஜூன் மாசம் 2ஆம் தேதிக்கு முதல் பதிவு செய்ய தவறினா அந்த குறிப்பிட்ட நிறுவனங்கள் வந்து சட்ட விரோதமான நிறுவனங்கள் என்ற மாதிரியான அங்கீகாரத்தையுமே பெற்றுக்கொள்ளும் என்றதையுமே குறிப்பிட்டிருக்கிறார். இன்றைக்கு ஜனவரி 21ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு யாழ் மாவட்டத்திலிருந்து பாராளுமன்றத்துக்கு தெரிவான சுயேட்சை குழுவின் உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் அனுராதபுரத்தில் இருக்கிற ரம்பேவ பகுதியில் தன் வாகனத்துக்கு VIP விளக்குகளை பயன்படுத்தி போக்குவரத்துல ஈடுபட்டிருந்த நேரத்துல ஏனைய வாகனங்களுக்கு இடையூற விளைவித்திருந்ததாகவும், அதன்போது போக்குவரத்து போலீசார் வந்து அந்த காரை இடைமறிச்சு அவருடைய ஐடென்டி கார்டு மற்றது வாகன அனுமதி பத்திரங்களை கோரியிருக்கினம். கேட்கப்பட்ட ஆவணங்களை MP கொடுக்க மறுத்ததால ஒரு வாக்குவாதம் ஒன்று ஏற்பட்டிருக்கு. இந்த சம்பவங்கள் தொடர்பாக போலீசார் வந்து போதிய ஆதாரங்களை நீதிமன்றத்துல சமர்ப்பித்ததோட அனுராதபுரம் நீதிமன்றம் வந்து ஒரு அதிரடியான உத்தரவையுமே பிறப்பிச்சிருக்கு. அதாவது அர்ச்சுனா எம்பியை கைது செய்து வார பிப்ரவரி 3ஆம் தேதி அந்த அறிக்கை ஒன்றை சமர்ப்பிக்க சொல்லியுமே உத்தரவிடப்பட்டிருக்கு. இந்த பிரச்சனை தொடர்பாக மேலும் தெரிய வரைக்குள்ள அர்ச்சுனா எம்பிக்கு எதிராக மோட்டார் வாகன சட்டம் மற்றும் தண்டனை சட்டத்துக்கு கீழே தான் அவருக்கு எதிரான வழக்குகள் வந்து பதிவு செய்யப்படும் என்றதையுமே குறிப்பிட்டிருக்கிறார்கள். இந்த குற்றத்தின் கீழே அர்ச்சுனா எம்பி எந்த நேரத்திலையுமே கைது செய்யப்படலாம் என்ற தகவல்களையுமே வெளியிட்டிருக்கிறார். இவ்வளவு விஷயத்தையும் உள்ளடக்கினதான் இன்றையான இந்த காணொலி. இந்த காணொலி தொடர்பான உங்களோட கருத்துக்களையுமே கட்டாயமா கமெண்ட் செக்ஷன்ல பதிவு செய்து கொள்ளுங்க. இன்னொரு காணொலியில உங்களை சந்திக்கிறேன். நன்றி.